வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பத்தி. இந்தியாவின் மிகப்பெரிய வங்கியான SBI அவங்களோட வளர்ச்சிக்கு ஒரு புது டார்கெட் வச்சிருக்காங்க. அந்த டார்கெட்க்கு பின்னாடி இருக்கிற வியூகம் என்ன, அது எப்படி அவங்க அடைய போறாங்கன்னு ஆழமா அலசலாம் வாங்க. வாங்க, ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். SBI மாதிரி ஒரு மிகப்பெரிய நிதி நிறுவனத்தோட வளர்ச்சிய உண்மையில எது இயக்குது? இது வெறும் மார்க்கெட் நிலவரம் மட்டும் தானா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது வலுவான காரணிகள் இருக்கா? அந்த கேள்விக்கான பதில் இந்த ஒரு நம்பர்ல இருந்து தான் தொடங்குது, 14%. இது வேறொன்னும் இல்ல, இந்த நிதியாண்டுக்கு SBI நிர்ணயிச்சிருக்கிற அவங்களோட லட்சியமிக்க திருத்தப்பட்ட கடன் வளர்ச்சி கணிப்பு.
சரி, இந்த 14% எண்ணுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல இந்த புது இலக்கு என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிற காரணிகள் என்னென்னங்கிறத வரிசையா ஆராயலாம். முதல்ல இந்த புதிய வளர்ச்சி இலக்கு ஏன் ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுதுன்னு புரிஞ்சுக்கலாம். இது சும்மா ஒரு சாதாரண மாற்றம் கிடையாது. பாருங்க, பேங்க் முதல்ல 12% அப்படின்னு ஒரு நல்ல டார்கெட்ல தான் இருந்தாங்க. ஆனா இப்போ அதை விட இன்னும் நம்பிக்கையா 14% உயர்த்திருக்காங்க. இது அவங்க எதிர்காலத்தின் மேல அவங்களுக்கே இருக்கிற ஒரு வலுவான நம்பிக்கையே காட்டுது இல்லையா?
சரி, இந்த அளவுக்கு ஒரு தைரியமான முடிவுக்கு என்ன காரணம்? இங்க தான் அவங்களோட RAM இன்ஜின் உள்ள வருது. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
ராம்னா வேற ஒண்ணும் இல்ல, ரீட்டைல் அதாவது சில்லறை கடன்கள், அக்ரிகல்ச்சர் விவசாய கடன்கள், அப்புறம் MSME அதாவது நம்ம சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான கடன்கள். இந்த மூணும் சேர்ந்த ஒரு பவர்ஃபுல் காம்போ தான் இந்த ராம். இதுதான் SBIயோட வளர்ச்சி எந்திரம்னே சொல்லலாம்.
இங்க நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, வங்கியோட மொத்த கடன்ல கிட்டத்தட்ட 3ல 2 பங்கு, அதாவது 67% இந்த RAM செக்மெண்ட்ல இருந்து தான் வருது. யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய பங்கு இது.
இந்த வரைபடம் பார்த்தா இன்னும் தெளிவா புரியும். வளர்ச்சி எங்கிருந்து வருதுன்னு பாருங்க. MSME கடன்கள் கிட்டத்தட்ட 18% வேகத்துல வளர்ந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, ரீட்டைல், அக்ரி கடன்களும் சும்மா இல்ல, ஒரு 14% வளர்ச்சியில இருக்கு.
ஆனா கதை இதோட முடியல. இந்த RAM இன்ஜின் மட்டும் தனியா வேலை செய்யல. கொஞ்ச நாளா அமைதியா இருந்த கார்ப்பரேட்ஸ் கடன் செக்டாரோ இப்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ரெண்டாவது காலாண்டுல கார்ப்பரேட் கடன் பிரிவு 7.1% வளர்ச்சியோட ஒரு கம்பேக் கொடுத்திருக்கு. இது பொருளாதாரம் மறுபடியும் வேகம் எடுக்குதுங்கிறதுக்கு ஒரு நல்ல அறிகுறி. அதாவது நாம சிம்பிளா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, RAM இன்ஜினுக்கு அடுத்தபடியா கார்ப்பரேட் லோன்ஸ் ஒரு ரெண்டாவது இன்ஜின் மாதிரி ஆக்ட் பண்ணி அந்த 14% டார்கெட்டை அடைய பெரிய சப்போர்ட்டா இருக்க போகுது. ஓகே, இப்போ கொஞ்சம் பெரிய படத்தை பார்க்கலாம். SBIயோட இந்த வளர்ச்சிக்கு அவங்களோட உள்காரணிகள் மட்டும் இல்ல, நம்ம நாட்டோட பொருளாதார நிலவரமும் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்கு.
இந்திய பொருளாதாரம் இப்போ நல்ல வேகத்துல இருக்கு. நம்ம ஜிடிபி, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி, கடந்த 6 காலாண்டுல இல்லாத அளவுக்கு 8.2% வளர்ச்சியை தொட்டிருக்கு. இது கடன் தேவைக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்குது.
அதே நேரத்துல நம்ம ரிசர்வ் பேங்க் ரெப்போ ரேட்டை 5.25 சதவீதமா குறைச்சிருக்காங்க. இதனால என்னாகும்? வட்டி குறையும், கடன் வாங்குறது ஈஸியாகும். இது மக்களுக்கும் சரி கம்பெனிகளுக்கும் சரி கடன் வாங்குற ஆர்வத்தை தூண்டும்.
இவ்ளோ வேகமான வளர்ச்சியை பத்தி பேசும்போது ஒரு முக்கியமான கேள்வி நம்ம மனசுல வரும். இந்த ஸ்பீடை தாங்குற அளவுக்கு பேங்க் கிட்ட தெம்பு இருக்கா? வாங்க, அவங்களோட மூலதன பலம் பத்தி பாப்போம்.
பேங்கோட தலைவர் என்ன சொல்லிருக்கார் பாருங்க. எங்களோட வளர்ச்சி திட்டங்களுக்கு அடுத்த 5-6 வருஷத்துக்கு வெளியில இருந்து எந்த முதலீடும் தேவைப்படாதுன்னு ரொம்ப உறுதியா சொல்லிருக்கார். இதுவே அவங்க எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு காட்டுது.
இது வெறும் பேச்சில்ல, அவங்களோட கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ டார்கெட்ஸ பார்த்தாலே புரியும். சிம்பிளா சொல்லணும்னா, அடுத்த சில வருஷங்கள்ல 12 லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல புதுசா கடன் கொடுக்கற அளவுக்கு அவங்க கிட்ட நிதி பலம் இருக்கு.
சரி, வாங்க, இதுவரைக்கும் நம்ம பார்த்த முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை வேகமா ரிவைஸ் பண்ணிடலாம். SBI அவங்க கடன் வளர்ச்சி கணிப்ப 14 சதவீதமா உயர்த்திருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் அவங்களோட கடன் புத்தகத்துல 67% இருக்கிற RAM செக்மெண்ட் தான். அது கூடவே கார்ப்பரேட் கடன் துறையும் மீண்டு வந்திருக்கிறது ஒரு கூடுதல் பலம். நாட்டோட 8.2% ஜிடிபி வளர்ச்சியும் குறைஞ்ச வட்டி விகிதங்களும் இதுக்கு ரொம்பவே உதவுது. கடைசியா அடுத்த 5-6 வருஷத்துக்கு முதலீடு தேவையில்லைன்னு சொல்ற அளவுக்கு அவங்க மூலதன நிலையில ரொம்ப வலுவா இருக்காங்க.
கடைசியா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு மார்க்கெட் லீடர் இந்த மாதிரி ஒரு அதிரடியான வளர்ச்சி பாதையை தேர்ந்தெடுக்கும்போது இதோட தாக்கம் மத்த வங்கிகள் மேல எப்படி இருக்கும்? பேங்கிங் இண்டஸ்ட்ரியில அடுத்து என்னென்ன மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம்? யோசிங்க.